நம்ம இலக்கியா இருந்துகிட்டு இப்போது ஜானகியையும் கார்த்திகையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பைரவி இருந்துகிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிடவே கூடாது அப்படின்றதுக்காக என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற வேலையை அனுப்புகிற மாதிரியே அமுச்சு வைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் நம்ம கார்த்திக்கும் அதுக்கப்புறம் ஜானகி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட இந்த ஒரு விழாவுக்கு, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா நட போகிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இங்கே மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி மட்டும்தான் வராங்க. ஜானகி வந்த உடனே நம்ம கௌதம்க்கு ரொம்பவே சந்தோஷம் ஆனது மட்டும் இல்லாமல் ஜானகியை கட்டி பிடிச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு ஜானகியும் கார்த்திகையும் கூப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து மனசு மாறிடுவார். அது மட்டும் இல்லாமல் இங்கேயே எல்லா பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த ஒரு பூஜையை, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்து கம்பெனி தொடங்குறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே வந்து இது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு பூஜையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு வச்சிருக்கா. அதாவது இதில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் மறுபடியும் நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவனா காட்டுறதுக்கு தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு ரொம்பவே வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் நம்ம ஜானகி வந்ததுக்கு அப்புறமா, ஜானு நீ எப்படி இங்கே எவ்வளோ, அதாவது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்த, நாங்கள் இங்கே வரோம், இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது தான் நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதாவது நம்ம கௌதம் யோசிக்கிறாங்க, வேற யார் சொல்லுவாங்க, இலக்கியா தான் சொல்லியிருப்பாள்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆமாம் கௌதம், இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா வர சொன்னா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீ கம்பெனி தொடங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னையே வர வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவியா, என் பேரில் தானே தொடங்கியிருக்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம கௌதமும் வந்துட்டு நீங்கள் வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சானு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் கார்த்திக் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. கார்த்திகை பார்த்த உடனே நம்ம கௌதமுக்கு பயங்கர கோவம். ஏன்னா கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த பத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து சைன் வாங்கிட்டு வர சொன்னது, அதுக்கப்புறம் பத்திரத்தை நேரடியாக கொண்டு வந்து கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட சொன்னது, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து கார்த்திக் தான் பண்ணதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறதுனால கார்த்திக் மேலே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சானு மேலெல்லாம் கோவமே கிடையாது, அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாச மலையை பொழிஞ்சாங்க. ஆனால் கார்த்திக் மேலே கோவமாக இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்துட்டு கௌதம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த எஸ்எஸ்கேவும் எஸ்எஸ்கேவோட அல்லக்கையும் தான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறல, அதாவது உன்னை உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அண்ணன்ற ஸ்தானத்தில் தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.